வாடிக்கையாளர்களின் நம்பிக்கை பஜாஜை உலகின் நம்பர் ஒன் த்ரீ வீலர் ஆக்கிவிட்டது. இப்போது அதே நம்பிக்கையின் அடிப்படையில் பஜாஜ் வழங்குகிறது ஒரு புதிய எலக்ட்ரிக் டெக்னாலஜி. வழங்குகிறோம் பஜாஜ் ஆர்இ இ டெக். இதன் நான்கு சிறப்பு டெக்னாலஜி மற்ற எலக்ட்ரிக் கார்கோ வாகனங்களை விட இதை முன்னணியில் வைத்திருக்கிறது. அதாவது இதன் பெரிய battery eight point nine kilowatt hour lithium ion battery உங்களுக்கு வெகு தூரம் வரை செல்லும் நம்பிக்கை தருகிறது. அதுவும் ஒரே ஒரு சார்ஜில். இதன் ஆன்போர்ட் சார்ஜர் உள்ளிருந்து பேட்டரியில் இணைக்கப்பட்டிருப்பதால் தனியாக சார்ஜரை எடுத்துச் செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. டூ ஸ்பீட் ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன் இது ஒவ்வொரு சாலையிலும் உங்களுக்கு கூடுதல் கிலோமீட்டர் தூரத்தையும் சிறந்த கிரேடபிலிட்டியையும் தருகிறது. இதுதான் இதன் அதிநவீன மோட்டார். இதனால் உங்கள் வாகனத்தில் எனர்ஜி குறைவாக செலவாகிறது. அதோடு அதிக தூர ரேஞ்சும் கிடைக்கிறது. வாருங்கள், இப்போது சில புது சிறப்பம்சங்களை பார்க்கலாம். அதாவது போகலாம். ஈகோ மோட், இதனால் உங்களுக்கு கிடைக்கிறது அதிக கிலோமீட்டர் ரேஞ்ச். மேலும் பவர் மோட், இதன் மூலம் ஒவ்வொரு சாலையிலும் வேகமாக செல்ல முடியும். இதில் உள்ளது ஹில் ஹோல்ட் அசிஸ்ட். இதனால் பிரேக் போடாமலேயே எந்த ஒரு ஏற்றத்திலும் ஸ்டாப் மற்றும் ஸ்டார்ட் செய்யும் வசதி கிடைக்கிறது. போகலாம். பஜாஜ் ஆர்இ இடெக்கில் உள்ளது ரீஜெனரேட்டிவ் பிரேக்கிங். இதனால் உங்களுக்கு கிடைக்கிறது அதிக ரேஞ்ச். சார்ஜ் ஸ்டேட்டஸ் அல்லது டிஸ்டன்ஸ் டு எம்டி தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் எல்லா விவரமும் சுலபமாக கிடைக்கும். பெரிய டியூப்லெஸ் ரேடியல் டயர் தருகிறது சௌகரியமான டிரைவிங் எக்ஸ்பீரியன்ஸ். மேலும் இதை ரிப்பேர் செய்வதும் சுலபம். நீடித்த ஆயுள் கொண்ட சிவி டிரைவ் ஷாஃப்ட் தருகிறது குறைந்த மெயின்டெனன்ஸ் செலவு. உறுதியான மெட்டல் பாடி பல ஆண்டுகள் உழைக்கும். எப்போதும் உங்களுக்கு தரும் அதிக பாதுகாப்பு. ஆர்சிடி கேபிளுடன் எப்போதும் எங்கும் சார்ஜ் செய்யுங்கள். அதுவும் ஷார்ட் சர்க்கியூட் ஆகும் தொல்லை இல்லாமல். அதோடு சார்ஜிங் செய்யும் போது இதை லாக் செய்யும் வசதியும் உண்டு. இனி ஆர்சிடி கேபிள் தொலைந்து போகும் கவலை இல்லை. மேரா பஜாஜ் ஆப்பில் அருகில் உள்ள சார்ஜிங் ஸ்டேஷனை சுலபமாக தேட முடியும். இது மட்டுமல்ல, இப்போது முப்பத்தி ஆறு மாதம் அல்லது எண்பதனாயிரம் கிலோமீட்டர் வாரண்டி பெறுங்கள். அதோடு சாலையில் இருபத்தி நான்கு மணி நேர உதவி பெறும் வசதியும் கிடைக்கிறது. இது எல்லாமே பஜாஜின் நம்பிக்கை. பார்த்தீர்களா? இதுதான் புது பஜாஜ் ஆர்இ இ டெக்கின் சிறப்பான புது டெக்னாலஜி. பஜாஜ் ஆர்இ இ டெக், புதிய டெக்னாலஜி, அதே நம்பிக்கை.